Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம குரூப் 2 அண்ட் குரூப் 2 ஏக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். தமிழ் டெஸ்ட் பேட்சுக்கானது நம்மளோட ஃபுல் டெஸ்ட் ஷெடியூல் வந்து உங்களுக்கு Telegram சேனலில் இருக்கும். விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணி அந்த Telegram channel ஷெடியூலை ஃபாலோ பண்ணி தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இது வந்து டெஸ்ட் நம்பர் 4. ஆல்ரெடி வந்து டெஸ்ட் நம்பர் 3 வரைக்கும் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக தமிழ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான டெஸ்ட் போர்ஷன் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் 6ஆம் வகுப்பு முழுவதும் தேர்வு. ஓகேங்களா? ஸோ ஃபுல் டெஸ்ட் இது வரைக்கும் 3 பருவங்கள் முடிஞ்சிருக்கு. இது ஃபுல் டெஸ்ட்டு. ஓகே, வாங்க டெஸ்ட்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, வா வரிசையில் 6 எழுத்து மொழி முதலில் இடம்பெறும். கூற்று 2, இறுதியில் உயிர் எழுத்து வரிசையில் ஓ எழுத்து வரிசை முழுவதும் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் கூற்று 1, 2 இரண்டுமே தவறு தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதில் வந்து மொழிக்கு முதல்ல 8 எழுத்துக்கள் வரும். இதில் ஓ வரிசையில் வந்து முழுவதும் வரும்ன்றது தப்பு. ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் வரும். எந்த எழுத்து அப்படின்னா நோ. நோ மட்டும்தான் மொழிக்கு, அதாவது ஒரு சொல்லுக்கு இறுதியில் வரும், மற்ற எதுவுமே வராது. நோ எப்படி சொல்லுக்கு இறுதியில் வரும் அப்படின்னா, நோ அப்படின்றது ஒரு எழுத்து ஒரு மொழி, முதல் எழுத்தும் அதுதான், கடைசி எழுத்தும் அதுதான். ஓகேங்களா? ஸோ அது மட்டும்தான் வரும். ஸோ இந்த 2 கூற்றுகளுமே தவறு தான். அடுத்த கேள்வி, விளக்குகள் பல தந்த ஒளி எனும் நூலை படித்தபோது எவற்றை பெற்றதாக அப்துல் கலாம் அவர்கள் கூறியுள்ளார்? ஆன்சர் ஏ, பி, சி மூன்றும், அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி மூன்றும் பெற்றதாக கூறியிருப்பார். அடுத்தது பார்க்கலாம். அப்துல் கலாம் அவர்கள் நம்மளோட நாட்டுடைய 11வது குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட், நெல்லை சு முத்து நாசா விண்வெளி மையத்தில் பணிபுரிந்தவர். கூற்று தவறு. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோடதுல வந்து நாசான்றது யூஎஸ்ஏவோடது, அவர் நம்ம நாட்டில் பணிபுரிந்த ஒரு அறிவியல் அறிஞர். அடுத்த கேள்வி, கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் கார் 40. தமிழ் மொழி காலத்திற்கு ஏற்ப தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளும். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் கூற்று இரண்டுமே சரிதான். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அப்படின்றதுல வந்து எழிலி என்னும் சொல் எதனை குறிக்கிறது அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இது கார் 40ன்றது சரிதான். அதே மாதிரி தமிழ் மொழி காலத்துக்கு ஏற்ப தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளும்ன்றதும் சரிதான். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வாட்ஸ்அப் அப்படின்ற சொல் வந்து அந்த காலத்தில் பயனிலேயே இருந்திருக்காது. ஆனால் இந்த காலத்தில் இங்கிலீஷில் வந்து வாட்ஸ்அப்னா ஒரு சொல் வந்தோடனே தமிழ் அதுக்கு புலனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், புதுப்பித்துட்டே வரோம் தமிழ் மொழியை. அப்படி புதுப்பித்து கொண்டே வரும்போது தான் ஒரு மொழி அழியாமலும் சிதையாமலும் பாதுகாக்க முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். தமிழ் மொழி குறித்த எந்த கூற்று சரி? முதல் கூற்று, காலத்திற்கு ஏற்ப தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளும், நம் வாழ்வை செழிக்கச் செய்யும், செம்மொழிகளில் ஒன்றாக திகழ்கிறது. இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். தமிழ்மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004ஆம் ஆண்டு. உங்களுக்கான கேள்வி, சமஸ்கிருதம் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது?
அடுத்தது ஆறாவது கேள்வி, எந்த கூற்று சரி? முதல் கேள்வி, நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகிய காரணங்களுக்காகவே பறவைகள் இடம்பெயர்கிறது. உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு பறவைகள் இடம்பெயர்கின்றன. நீர்வாழ் பறவைகள் பெரும்பாலும் வலசை போகின்றன. இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் சி தான் கரெக்டு. ஓகேங்களா? ஏன்னா ஆகிய காரணங்கள்ன்றது வர்றது தப்பு. ஆகியவை அடிப்படைன்னு வரணும். இந்த இடத்துல ஆகிய காரணங்கள்னு வரணும். ஸோ இந்த ரெண்டுமே தவறு தான். ஏழாவது கேள்வி, செங்கால் நாராய் பறவைகள் அதிகமாக எங்கிருந்து தமிழகத்திற்கு வலசை வருகிறது? ஆன்சர் ஐரோப்பாவிலிருந்து வருகிறது. ஓகேங்களா? ஸோ யூஎஸ்ஏவோட தான் இப்போ நம்ம பார்த்தோம்ல நாசா. ஓகேங்களா? நாசான்றது யூஎஸ்ஏவோட சேர்ந்தது. ஓகேங்களா? ஸோ வந்து நமக்கு ஆப்பிரிக்கா அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அங்கே தான் வந்து முதல் மனிதன் தோன்றினான் அப்படின்ற ஒரு கருத்து கூட நிலவிட்டுருக்குன்னு தெரியும். நமக்கும் சீனாக்கும் வந்து அந்த அருணாச்சல பிரதேசம்ன்ற பகுதி எப்பயுமே வந்து என்னவாக இருக்கும், ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். அவங்களோட நாட்டோட மேப் வெளியிடும் போது அவங்க அருணாச்சல பிரதேசத்தை சேர்த்து அவங்க மொழியில் பெயரும் வச்சு வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸில் போயிட்டுருக்கு. அது நல்லா ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. சிட்டுக்குருவியின் இனம் அதிகம் அழிவதால் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி எனும் நூலை சலீம் அலி எழுதியுள்ளார். ஆன்சர் கூற்று தவறு. ஏன்னா அவர் அவருடைய வாழ்க்கை வரலாறை தான் வந்து சிட்டுக்குருவியின் வீழ்ச்சின்றதில் எழுதியிருப்பார். ஓகேங்களா? சிட்டுக்குருவி இனம் அதிகமாக அழியிறதுனால அதை பற்றி எழுதியிருக்க மாட்டார். ஓகேங்களா? சிட்டுக்குருவி அழியிறதுனால அவருக்கு வந்து பாதிப்பு, அதனால வந்து அந்த மனதளவில் அவர் வந்து நிறையவே பாதிப்புக்குள்ளாவர். ஐயோ சிட்டுக்குருவி இப்படியெல்லாம் அழியுதுன்னு சொல்லிட்டு அதனால தான் எழுதினார் அப்படின்றது கிடையாது. ஓகேங்களா? அடுத்து, செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார். இது எந்த அதிகாரத்தின் கீழ் வரும்? ஆன்சர் நீத்தார் பெருமை. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு செயலை வந்து செய்ய முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து பின்வாங்குறவங்க சிறியர்னும், அந்த செயலை என்னால் செய்ய முடியும் என்று நினைப்பவர்கள் பெரியவர்கள்னும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா என்னால் முடியும்னு நினச்சிட்டு முன்னெடுத்து போகிறீங்கன்னா நீங்கள் தான் பெரியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இதில் கொடுத்துருப்பாங்க. எடுத்துகிட்டு போகிறவங்க எல்லாருமே பெரியவர்கள்ன்ற மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். கீழ்கண்ட கூற்றுகளுள் எந்த கூற்று சரி? நெல்லை கொடுத்து தானியத்தை பெற்றனர். ஆட்டின் பாலை கொடுத்து அதற்கு பதிலாக தானியத்தை பெற்றனர். ஆன்சர் இரண்டு மட்டும் சரி. நெல்லை கொடுத்து உப்பை பெற்றனர்னு வந்தால் அது சரி. ஓகேங்களா? அடுத்து, விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அண்டு. இதில் சாவா மருந்தெனினும் எனும் சொல் அமிர்தத்தை குறிக்கிறது. கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று சரிதான். ஓகேங்களா? ஏன்னா சாவா மருந்தாக இருந்தாலும், அதாவது அமிர்தமே கிடைத்திருந்தாலும் விருந்தினர் இருக்கும்போது தானாக உண்ணுவது என்பது சரிப்படாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கூரை என்பதன் பொருள் தருகல். ஆன்சர் புடவை.
கீழ்கண்ட கூற்றானது சரியா தவறா? உழவர்கள் ஆவணி திங்களில் விதைத்து தை திங்களில் அறுவடை செய்வர். ஆன்சர் கூற்று தவறு. ஆடி திங்களில் விதைத்து தை திங்களில் அறுவடை செய்வர். இதில் திங்கள் என்பது மாதம் எனும் பொருளில் இடம்பெற்றுள்ளது. தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. நந்தவனம் என்னும் சொல்லின் பொருள் மைவனம். ஆன்சர் கூற்று 1 சரி. முதல் கூற்று கரெக்டு. நந்தவனம் என்பது பூஞ்சோலை என்னும் பொருளில் வரும். கீழ்கண்டவற்றில் பொருந்தாத சொல்லை கண்டறி. ஆன்சர் கற்கண்டு. மற்ற எல்லா எழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். ஆனால் அதில் மட்டும் இணை எழுத்து வராது. இணை எழுத்து என்பது அடுத்தடுத்து வரும் சொல். இப்போ இக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இக்குக்கு அடுத்து இங்கு இருக்கும். ஸோ இது ரெண்டும் இணை எழுத்து, இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தோம் அப்படின்னா கற்கண்டு அப்படின்றதுல இருக்கு அடுத்து கா வந்திருக்கு. இரும் காவும் நம்ம எழுதும்போது பக்கத்து பக்கத்தில் வராது, மெய் எழுத்து எழுதும்போது. ஓகேங்களா? ஸோ அது தவறு. இடையின எழுத்துக்களின் இணை எழுத்து எது? ஆன்சர் இடையின எழுத்து. எத்தனைக்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் 20,000. நூலகம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நூலகத்திலிருந்து எப்போதும் ஒரு கேள்வி வந்துடும். உங்களுக்கான கேள்வி, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எங்கு உள்ளது அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கீழ்கண்ட கூற்றானது சரியா தவறா? காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் அறிஞர் அண்ணா. கூற்று தவறு. காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். அறிஞர் அண்ணா அவர்கள் 1909ஆம் ஆண்டு பிறந்து 1969ஆம் ஆண்டு இறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இதுதான் அவருடைய காலம். இப்போ உங்களுக்கான கேள்வி, காமராசர் எந்த ஆண்டு பிறந்து எந்த ஆண்டு இறந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த கேள்வி 19வது கேள்வி. உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். கூற்று சரி. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உயிர் எழுத்தில் தொடங்கினால் ஓர் என்னும் சொல்லையும் உயிர்மெய் எழுத்தில் தொடங்கினால் ஒரு என்னும் சொல்லையும் பயன்படுத்த வேண்டும். அதுதான் சரி. ஓர் அழகிய அப்படின்னு வரணும். அழகு அப்படின்றதுல ஆன்றது உயிர் எழுத்து. உயிர் எழுத்துக்கு முன்னாடி எப்பயுமே ஓர்னு பயன்படுத்தணும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு கடுகுன்னு இருக்குன்னா கா அப்படின்றது உயிர்மெய் எழுத்து. அப்போ ஒரு கடுகு அப்படின்னு தான் சொல்லணும். ஓர் கடுகுன்றது சொல்லக்கூடாது, தவறு. தவறான இணையை கண்டுபிடி. கருணை இரக்கம், பூதளம் வானம், முற்றம் முழுவதும் பார் உலகம். தவறான இணை பி. பூதளம் அப்படின்றது பூமி என்னும் சொல்லின் பொருளில் வரும். இங்கே வானம்னு கொடுத்துருப்பாங்க, தவறு. ஓகேங்களா? கற்றலை தொடர்வோம் இனி என்பதில் எவ்வகை பெயர்ச்சொல் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் தொழிற்பெயர். ஓகேங்களா? கற்றல் அப்படின்றதுல அல் அப்படின்ற விகுதி வந்திருக்கும். ஸோ அல் வந்தால் அது தொழிற்பெயர் விகுதி. பெயர்ச்சொல் 8 வகைப்படும்.
ஆன்சர் கூற்று தவறு. பெயர்ச்சொல் 6 வகைப்படும். அதில் தான் மேலே பார்த்தோம்ல, தொழிற்பெயர், பண்பு பெயர், சினைப்பெயர், இது எல்லாமே இதில் தான் வரும். அடுத்த கேள்வி, அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடல் ஆசிரியர் யார் அப்படின்றதுல ஆன்சர் ஆ முத்திரையனார் கொடுத்துருப்பாங்க. இந்த இது சரியா? அடுத்தது இவர் ஒரு சீன கவிஞர், இது சரியான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் முதல் கூற்று சரி, இரண்டாவது கூற்று தவறு. ஏன்னா இவர் ஒரு மலேசிய கவிஞர். அப்போ கூற்று 1 சரி, 2 தவறு. தாயுமானவர் பராபர கண்ணி என்னும் தலைப்பில் பாடல்கள் எழுதியுள்ளார். இவர் புதுக்கோட்டையை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தார். ஆன்சர் கூற்று 1 சரி, 2 தவறு. பராபர கண்ணின்றதில் எழுதியிருப்பாருன்றது சரி. திருச்சியை ஆண்டன் வரணும், இங்கே புதுக்கோட்டையை ஆண்டன் இருக்கு. ஸோ இது வந்து தவறானது. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க என்ற பாடலின் அடியில் காவிரி ஆற்றை கங்கையாறாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த கூற்று தவறு. காவிரி ஆறு எப்போதும் காவிரி ஆறு தான், கங்கை ஆறு எப்போதும் கங்கை ஆறு தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ரெண்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க, தவறு. கங்கை ஆற்றுடைய துணை ஆறுகளில் ஒன்று தான் வந்து யமுனை நதி. ஓகேங்களா? ஸோ இந்த யமுனை நதிக்கும் சில துணை நதிகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஆறுகள் டாப்பிக்கில் பார்ப்போம். கங்கை ஆறு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அதோட நீளம்னு பார்த்தோம்னா 2525 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஆறுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அது பாகிரதி அப்படின்னு சொல்லி அந்த பேரில் ஸ்டார்ட் ஆகி கங்கைன்ற பேரில் வந்து பிரம்மபுத்திரா கூட கலக்கும்போது ஒரு பெயராக மாறி வங்கக்கடலில் கலக்கும். ஓகேங்களா? ஓகே, மொத்தம் வந்து 25 கேள்விகள் முடிஞ்சிருச்சு. இந்த எக்ஸாம் அட்டன் பண்ண அனைவருக்கும் ஆல் the best. தொடர்ந்து வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்கள் மெயின் எக்ஸாமுக்கும் எங்கள் டீம் சார்பாக ஆல் the best. ஓகேங்களா? ஸோ 25 மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க, ப்ளஸ் உங்களோட நேம் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நம்ம இதில் வந்து குரூப் 2 அண்ட் குரூப் 2Aக்கான ஃபுல் பேட்ச் மற்றும் அது இல்லாமல் பாலிட்டி, ஜாகிரஃபி இந்த பேட்ச்சு ப்ளஸ் தமிழ் பேட்ச் இதெல்லாம் இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் எந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டாலும் அதுக்கான லிங்க் வந்து நம்மளோட டெலகிராம் சேனல்லையும் இருக்கும், ப்ளஸ் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபுல் பேட்ச் 1 ஜூலையில் ஜாயின் ஆகணும். ஓகேங்களா? 1 ஜூலை தான் லாஸ்ட் டேட், அதுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே பாலிட்டி மற்றும் ஜாகிரஃபி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து 5 ஜூலை. ஓகேங்களா? 5 ஜூலைக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுதான் லாஸ்ட் டேட். ஓகேங்களா? எக்ஸாம் வந்துட்டுருக்கு. விரைவில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தான் தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கிறத விட ஏதாச்சும் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் படிக்கணுன்ற எண்ணம் வரும். ஓகேங்களா? சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். Thank you.